நண்பர்களுக்கு வணக்கம். கனவு தோட்டம் நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்குமே மனசுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வார்த்தை இல்லையா? Dream home, dream job, dream கார்டன்னு இந்த கனவுகள் நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு தேடலில் நம்ம மனசுக்குள்ளே விதைக்கப்படுது. அந்த விதை முளைச்சி மெது மெதுவாக ஒரு விருட்சமாக நம்ம மனசுக்குள்ளே வளர்ந்து நம்ம வாழ்க்கை தேடலோட ஒரு முக்கிய காரணியாக அந்த கனவு மாறுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள், அதற்கான தேடல்கள், அதற்கான உழைப்பு, அதற்கான வாழ்க்கை முறைன்னு அந்த கனவுகளை சுற்றி ஒரு சிலந்தியை போல் நம்ம கட்டுற அந்த வலை தான் நம்ம வாழ்க்கையாக மாறி இருக்கும். அது ஒரு வீடாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு தோட்டமாக இருக்கலாம். கனவுகள் எதுவாக இருந்தாலும் அதை அடையும் போது வர சந்தோஷமும் திருப்தியும் எல்லாருக்குமே ஒன்று தான். ட்ரீம் ஹோமுங்கிறது எல்லாருக்குமே வாழ்க்கையோட ஒரு லட்சியமாக மாறிப்போன இந்த காலத்தில் ட்ரீம் கார்டனுங்கிறது ஒரு அடுத்த கட்டமாக நம்மளை மாதிரி ஒரு சிலர் மனசில் ஒரு பேராசையாக இல்லாமல் ஒரு பெரிய ஆசையாக இருக்குது. என்னதான் ஆசை இருந்தாலும் அதை ஒரு செயலாக மாற்றி நமக்குன்னு ஒரு இடம் வாங்கி அதை கனவு தோட்டமாக மாற்றும் போது அந்த கனவை நிஜமாக்கி ஜெயிக்கிறவங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான். நிறைய பேருக்கு ஆசை இருக்குது, இடம் வாங்கி போடுறாங்க, தோட்டம்னு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில வருஷங்களில் சில பல காரணங்களால் அது தோல்வியில் முடிஞ்சிருது. சரியான புரிதல் இல்லாமல் ஆரம்பிக்கிறது தான் அதுக்கு காரணமாக இருக்கும். ஒரு காலி இடம் நம்ம கனவு தோட்டமாக மாறுறது ஒரே நாளில் நடக்கிற ஒரு விஷயம் இல்லை, அது ஒரு பயணம். கரடு முரடான ஒரு மலைப்பாதையில் சிகரத்தை நோக்கி நடக்கிற ஒரு பயணம் அது. அந்த பயணத்தில் சிக்கல்கள் இருக்கும், சவால்கள் இருக்கும், நிறைய அயற்சியை உண்டாக்கும். அதெல்லாம் சமாளித்து ஜெயிக்கும்போது தான் அது ஒரு கனவு தோட்டமாக மாறும். இல்லைன்னா அது நமக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்ட ஒரு நிலமாக தான் இருக்கும். ஒரு காலி இடத்த கனவு தோட்டமாக மாற்றுற ஒரு எண்ணத்தில் ஒரு இடத்த வாங்கி ஆரம்பிக்கிற நண்பர்களுக்கு அதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள், நம்ம எதிர்கொள்கிற சவால்கள், வெற்றிகரமாக அதை நிஜமான ஒரு கனவு தோட்டமாக மாற்றுற ஒரு கைடு மாதிரி இந்த வீடியோவை கொடுக்குறேன். முதல் கேள்வி, ஏன் தோட்டம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க? இதுக்கான பதிலை வச்சு சொல்லிடலாம். நம்மளோட தோட்டம் சார்ந்த பயணம் 2 வருஷம் இருக்க போகுதா இல்லை காலம் முழுக்க இருக்க போகுதா அப்படின்னு. ஒரு தோட்டம் ஆரம்பிக்க நிறைய காரணங்கள் இருக்கலாம். இயற்கையாக எல்லா காய்கறி பழங்களும் விளைய வச்சு சாப்பிட்ணுங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். வயசானதுக்கப்புறம் ஓய்வு காலத்தில் பொழுது போகணும் இல்லையா, அதுக்கு தான் தோட்டம், இது ஒரு காரணமாக இருக்கலாம். ஃப்யூச்சரில் வருமானத்துக்கு ஒரு வழி பண்ணணும், அதுக்காக இந்த தோட்டத்தை உருவாக்குறேன், இது ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லை இயற்கை வாழ்வியல் பற்றி ஒரு வீடியோ பார்த்தேன், அதுக்கான பயிற்சி வகுப்புலாம் போனேன், இயற்கையாக ஒரு தோட்டம் ஆரம்பிக்கிறேன், இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த காரணம் எதுவாக இருந்தாலும் நம்ம கனவு தோட்டம் பாதியில் பிரேக் டவுன் ஆகி போன கார் மாதிரி 90% பேருக்கு தோல்வியில் தான் முடியும். 1-2 வருஷம் கழித்து என்னங்க தோட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டால் அது சும்மா தாங்க கிடக்குது, டைமே இல்லை, சமாளிக்க முடியல, வேலைக்கு ஆட்கள் கிடைக்கிறது இல்லைன்னு ஏதாட்டும் ஒரு பதில் வரும். கார்டனிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், செடி வளர்க்குறதுனா ரொம்ப இஷ்டம், அவ்வளோ பிடிக்கும். நாள் முழுக்க தோட்டத்தில் வேலை செஞ்சாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்கிற ஒரு விஷயம், ஒரு ஆசை ஆள் மனசில் உண்மையாகவே இருந்தால் மட்டும்தான் கனவு தோட்டம் ஒரு நிஜமான தோட்டமாக மாறும். இல்லைனா பாதி வழியிலே ஒரு யூட்டர்னை போட்டு ஆரம்பித்த இடத்துலையே வண்டி வந்து நிற்கும்.
நிறைய நண்பர்களை பார்த்துருக்கேன். சில ஏக்கர் வாங்குவாங்க, மடமடன்னு நிறைய இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, வேலியை போடுறேன், தொட்டியை கட்டுறேன்னு எக்கச்சக்கமாக செலவு பண்ணுவாங்க. ஒரு 2 வருஷத்தில் அதை அப்படியே போட்டுட்டு அவங்க வழக்கமான வாழ்க்கை ஓட்டத்துக்கு வந்துடுவாங்க. ஒரு 25 சென்ட்டு 50 சென்ட்டுன்னு வாங்குறாங்க. ஆரம்பித்த பிறகு தான் தோட்டங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை, நிறைய நேரம் நிறைய உழைப்பு தேவைப்படுங்கிறது புரியுது. அப்புறம் அதை அப்படியே கிடப்பில் போட்டுறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் ஒரு முழுமையான புரிதல் இல்லாமல் ஆரம்பிக்கிறது தான். ஒரு தோட்டங்கிறது ஒரு இடத்த வாங்கி வேலியை போட்டு 4 மரம் செடி வச்சு விடுறது இல்லை. அதுக்கு நிறைய நேரம் வேணும், உடல் உழைப்பு நிறைய வேணும். முழுக்க ஆட்களை வச்சு தோட்டத்தை பராமரிக்கிறது, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி உருவாக்குறதெல்லாம் கனவு தோட்டத்தில் வராது. ஒரு நல்ல இயற்கை அங்காடியில் போய் காய்கறி பழங்கள் வாங்கி சாப்பிட்றதும் இதுவும் ஒன்று தான். இங்கே கனவு தோட்டங்கிறது ஒரு வாழ்க்கையோட ஒரு கனவாக ஆசையாக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம். ஆர்கானிக் ஸ்டோரில் போய் காய்கறி வாங்கி சாப்பிட்றதெல்லாம் ஒரு கனவாக ஆசையாக சொல்ல முடியாது இல்லையா? அது ஒரு ஆரோக்கியமான உணவு பழக்கம், அவ்வளவுதான். அது மாதிரி தான் முழுக்க ஆட்கள் வச்சு தோட்டம் பராமரித்து அறுவடை மட்டும் எடுத்துக்கிறதும் அதில் ரசாயனம் இல்லாத ஒரு உணவு கிடைக்குதுங்கிற ஒரு திருப்தியை தாண்டி வேறு எதுவும் இருக்காது. எல்லாராலையும் எல்லா வயசுலேயும் அதே உடல் உழைப்பை கொடுக்க முடியாது. ஆனால் நம்ம நேரத்தை செலவிட்டு நம்ம திட்டமிடலில் கொண்டு வர்றோமாங்கிறதுல தான் ஒரு தோட்டம் கனவு தோட்டமாக மாறும். கனவு தோட்டம் தான் நம்ம கனவுனா அதுக்கு மனசு நிறைய செடிகள் மரங்கள் வளர்க்குறதுக்கு ஆசை இருக்கணும். அப்புறம் தான் மற்றது எல்லாமே. நம்மளால் கொஞ்சமாவது களத்தில் இறங்கி வேலை செய்ய முடியும், நேரம் செலவிட முடியும்னா கனவு தோட்டம் பற்றி யோசித்து அதுக்கான வேலைகளில் இறங்கலாம். சரிப்பா, ஆல் ஓகே, நான் கார்டனிங்கிறத ஒரு ஆரோக்கியமான பொழுதுபோக்காக தான் பார்க்குறேன், இறங்கி வேலை செய்ய தயார். முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற வேலைகளை தாண்டி தோட்டத்துக்கும் கொஞ்சம் நேரம் செலவு பண்ண முடியும்னா நம்ம தோட்டத்தை ஆரம்பிக்கலாம். ரெண்டாவது, ஒரு இடத்த வாங்குறதுலேருந்து ஒரு தோட்டமாக மாத்திர வர உள்ள விஷயங்களை பார்க்கலாம். இதில் சொதப்பணுன்னா மீள முடியாத ஒரு சிக்கலில் மாட்டி நம்ம கனவு தோட்டம் கனவாகவே போக வாய்ப்பு நிறையா இருக்குது. முதல்ல நிலம் தேர்வு. நம்மளோட தோட்டம் நம்ம நிரந்தரமாக வாழ திட்டமிட்டிருக்க ஒரு ஊர்லேயோ கொஞ்சம் அருகிலேயோ இருக்கிற மாதிரி வாங்கினா தான் சரியாக இருக்கும். சென்னையில் இருந்துட்டு தேனி மதுரைன்னு வாங்கி போட்டால் பேருக்கு அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். நம்மளால் பிள்ளைகள் சொந்தங்களெல்லாம் விட்டுட்டு இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கைன்னு தெரியாத ஒரு ஊரில் போய் இருக்க முடியுமாங்கிறத யோசிக்கணும். நம்ம இருக்கிற இடத்துல விலை அதிகமாக இருக்கலாம், அப்போ கொஞ்சம் தொலைவில் வாங்கிடலாம், கொஞ்சம் இடம் குறைவாக வாங்கிடலாம். 10 ஏக்கர் கிடைக்குது, விலை குறைவாக கிடைக்குதுன்னு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஊரில் வாங்கி அதை நம்ம கனவு தோட்டமாக மாறும், மாற்ற முடியும்னு நினச்சா கொஞ்சம் கடினம்தான். ரெண்டாவது, நிலம் வாங்கும்போது நிலத்தோட தன்மை, அது நஞ்ச நிலமா புஞ்ச நிலமானு கொஞ்சம் தெரிஞ்சு வாங்குறது நல்லது. நல்லா நெல் கரும்பு வாழைன்னு விளையிற நஞ்ச நிலத்தில் காய்கறி பழமரங்கள்னு பன்மயமாக கொண்டு வர்றதுல சவால்கள் இருக்கும். நிலத்தோட தன்மையே அதிகமாக தண்ணி தேங்கி களிமண் பூமியாக இருக்கும். கொஞ்சம் சுற்றி என்ன மாதிரி தோட்டங்கள் என்ன மாதிரி மரங்கள் செடிகள்லாம் வளர்க்குறாங்கன்னு பார்த்து வாங்கும்போதே நல்ல வளமான மண்ணுள்ள ஒரு தோட்டமாக வாங்குறது நல்லது.
அப்புறம் தண்ணி வசதி, வில்லங்கம் இல்லாத நிலம், நம்ம வருங்காலத்தில் செட்டில் ஆக ஏற்ற ஊர் தானே, இதெல்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தோட்டத்தை வாங்குறது நல்லது. சரி, எல்லாம் பார்த்து ஒரு இடம் வாங்கியாச்சு. அடுத்ததாக தோட்டத்தை திட்டமிட வேண்டியதான். கரண்ட் எடுக்கிறது, போர் போடுறது, வேலி போடுறதுங்கிறதெல்லாம் நான் இதில் கவர் பண்ணலை. அதெல்லாம் ரெடி பண்ணி தோட்டம் ஆரம்பிக்க ரெடியாக இருக்குன்னு வச்சுக்குவோம். நம்ம தோட்டத்தோட பரப்பளவை பொறுத்து திட்டமிட ஆரம்பிக்கலாம். என்ன மாதிரி தனி ஒரு ஆளாக தோட்டத்தை நிர்வகித்து கொண்டு வர திட்டம்னா 25 சென்ட்லேருந்து அதிகபட்சமாக 1 ஏக்கர் வரைக்கும் உள்ள தோட்டம் சரியாக இருக்கும். அதுக்கு மேலே உள்ள ஏரியானா தனி ஆளாக பராமரிக்கிறது ரொம்பவே சிரமம். முதல்ல உங்களுக்கு என்னென்ன செடிகள், என்னென்ன மரங்கள்லாம் வளர்க்க பிடிக்கணும் ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்கள். தோட்டத்தில் ஒரு ஏரியா முழுக்க பழ மரங்கள், ஒரு ஏரியா முழுக்க பந்தல் காய்கறிகள், ஒரு ஏரியா முழுக்க காய்கறி செடிகள், பூச்செடிகள், இது மாதிரி திட்டமிடுறது நல்லது. பழமரங்களை தோட்டம் முழுக்க எடையடைய கலவையாக வச்சோன்னா நிழல் வந்து செடிகள் வளர்க்குறதுல சவால்கள் வரும். பழமரங்கள்னு போகும்போது ஒரேடியாக நாட்டு மரம் தான் வைப்பேன் அப்படின்னு போக வேண்டியதில்லை. என்னோடய அனுபவத்தில் நான் சில நாட்டு மரங்கள்லாம் ஆரம்பித்து சரியாக அமையலை. ஒன்று பழம் ருசியாக இருக்காது, ஒரு மாதிரி ஹைப்ரிட் பழம் மாதிரியே வரும். அதுக்கு காரணம் சரியான மரத்துலேருந்து நாற்று ரெடி பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் வாங்கி வச்ச கொய்யா எல்லாமே விளைச்சல் கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு திருப்தி இல்லைன்னு எடுத்துட்டேன். மாதுளையும் ஆரம்பத்தில் ஒரு 6 செடி ஆரம்பித்து அப்புறம் எடுத்துட்டேன். நாட்டு மரங்கள் வேணான்னு சொல்லலை, நமக்கு மல்கோவா மாம்பழம் வளர்க்க ஆசைனா ஒட்டு மரம் வாங்கி வச்சா கொலை கொத்தலாம் இல்லை. நாட்டு மரங்களில் ஒரு 50% தான் சக்ஸஸ் வரும். என்ன காரணம்னு இன்னொரு வீடியோவில் விரிவாக பேசலாம். என்னென்ன பிடிக்குமோ அதை வாங்கி சந்தோஷமாக வச்சு வளர்த்து கொண்டு வாங்க, அதுதான் முக்கியம். ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக கிடைச்சதெல்லாம் வாங்கி வைக்கிறத தவிர்க்கலாம். இந்த வடிவேலு அரிசி கடையில் சாம்பிள் வாங்குற காமெடி மாதிரி, அது என்ன ரம்புட்டானா அதில் 2, இது என்ன ஆஸ்திரேலியா ஆரஞ்சா அதில் ஒரு 4, அடுத்ததாக மஞ்சள் கலரில் ஒன்று தெரியுது அது என்ன பர்மா பலாவா அதில் ஒரு 4ன்னு இஷ்டத்துக்கு வாங்கி வைக்க வேணாம். அதில் முக்கால்வாசி சரியாக வராது, வந்தாலும் ஒரு 2 வருஷம் காய்ப்பு இருக்கும். அப்புறம் பர்மாவிலேருந்து என்ன கடத்திட்டு வந்துட்டே அப்படின்னு கோவிச்சிட்டு அது காய்க்காது. பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும்னா 1க்கு 2 அதிகமாக வாங்கி வைங்க. அதோட ரகங்கள் பற்றி கொஞ்சம் புரிதல் எடுத்து சரியான நர்சரியிலேருந்து வாங்கி வைங்க. அது எல்லாமே காய்க்கும்போது பலாப்பழம் சீசனில் நம்ம தோட்டம் பட்டையை கிளப்பிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் மாமரமும். நான் நிறையா மாரகங்கள் நம்ம கனவு தோட்டத்தில் ஆரம்பிச்சிருக்கேன். காரணம் மாம்பழம் அவ்வளோ பிடிக்கும். ஃப்யூச்சரில் எல்லாமே காய்க்கும்போது நம்ம தோட்டம் மாம்பழம் செழிப்பாக கிடைக்கிற ஒரு தோட்டமாக இருக்கும். தோட்டத்துக்கு வர்றவங்களுக்கு கை நிறைய பை நிறைய மாம்பழம் கொடுத்து அனுப்பிச்சா சந்தோஷம் தானே. அதே மாதிரி தென்னையும் அதிகமாக வச்சுருக்கேன். தோட்டத்தில் ரசாயனம் இல்லாத இளநீர், தேங்காய், தேங்காய் எண்ணெய்னு செழிப்பாக வர்ற சொந்த பந்தங்களுக்கு கொடுத்தா சந்தோஷம் தானே. இதுவே ரம்புட்டான், ஸ்டார் ஃப்ரூட்டு, கிவி, ஆப்பிள்னு இருக்கிற அரை ஏக்கரில் 50 ரகமான பழமரங்கள் ஆரம்பித்தா அதில் முக்கால் வாசி சொதப்பி சாம்பிளுக்கு 1-2 காய்ச்சி மரம் முழுக்க வளர்ந்து திருப்தி இல்லாமல் போயிடும். அப்புறம் கோட்டெல்லாம் அழிச்சிட்டு மறுபடி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறதெல்லாம் பரோட்டா சூரிக்கு மட்டும்தான் முடியும், நமக்கு கஷ்டம்தான். அதனால் மரங்களோட தேர்வை ஆரம்பத்திலேயே நல்லா யோசித்து ஆரம்பிங்க.
இப்போ ஒரு 25 சென்ட்லேருந்து 1 ஏக்கர் அளவில் உள்ள தோட்டத்துக்கான கூடுதல் செலவுகள் என்னென்ன வரும்னு பார்க்கலாம். கொடி காய்கறிகளுக்கு கல்கால் பந்தல் மாதிரி நிரந்தர பந்தல் ஒன்று கண்டிப்பாக தேவைப்படும். அதை அமைக்கும்போது யோசித்து ஃப்யூச்சரில் வேறு எதுவும் தோட்டத்தில் ஆரம்பிக்கும்போது இடைஞ்சல் இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு இடம் தேர்வு செஞ்சு அமைக்கணும். சொட்டு நீர் பாசன அமைப்பு கண்டிப்பாக தேவைப்படும். அதுக்காக நான் ரிங் வச்சு ரெடி பண்ண இது மாதிரி ஒரு பெரிய தொட்டி தேவைப்படும். இது மாதிரி தண்ணி தொட்டிக்கு மேலே முழுக்க காங்கிரீட் போட்டு மூடிடுறது நல்லது. அப்படி செஞ்சுட்டா பாசி பிடிக்காது, தவளை அது இதுன்னு வர்றது போகிறது எல்லாமே வந்து நீச்சல் அடிச்சிட்டு இருக்காது. தண்ணியும் தூசி இல்லாமல் சொட்டு நீர் பாசனத்துக்கு தெளிவாக இருக்கும். அப்புறம் களைச்செடியெல்லாம் அலையா விருந்தாளிகளாக மெது மெதுவாக வந்து பல்கி பெருகி நம்மளையே தோட்டத்தை விட்டு வெளியே வரட்ட பார்ப்பாங்க. என்னதான் ஆரம்பிக்கும் போது தோட்டம் ஒரு புல்லு கூட இல்லாமல் பட்டாட்டமாக இருந்தாலும் ஒரு வருஷத்தில் எங்கடா நான் வச்ச செடியன்னு தேடுற அளவுக்கு தோட்டம் மாறி போயிடும். இயற்கை களைக்கொல்லின்னு எதை தெளித்தாலும் நம்ம நினைக்கிற மாதிரிலாம் அடங்காது. ஆஃபீஸ் வேலையெல்லாம் விட்டுட்டு களை எடுக்கிற வேலையை தினமும் 8 மணி நேரம் பண்ணால் மட்டும்தான் களை இல்லாத தோட்டமாக மாற்ற முடியும். மற்றபடி களைச்செடியோட வாழ பழகிறது நல்லது. இல்லைனா ரவுண்டப் மாதிரி களைக்கொல்லி அடித்தா சிறப்பாக இருக்கும், களை உடனே காணாமல் போயிடும். ஆனால் ரவுண்டப்லாம் அடிக்கிறதுக்கு பேசாமல் டாஸ்மார்க்கில் ஒரு குவார்டர் அடிச்சுட்டு மட்டையாயிடலாம். எதுக்கு போட்டு கனவு தோட்டம் இயற்கை வாழ்வியல்னு சொல்லிட்டு இல்லையா? பிளாஸ்டிக் மல்ச்சிங் ஷீட்டெல்லாம் சிலர் பரிந்துரை பண்ணுறாங்க. தோட்டம் முழுக்க பிளாஸ்டிக் ஷீட்டை விரித்து போட மனசு கேட்குறதில்ல. தவிர பிளாஸ்டிக் மல்ச்சிங் ஷீட்டில் சில பல பிரச்சனைகளும் இருக்குது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசலாம். ஸோ தோட்டம்னா கூடவே இலவச இணைப்பாக கண்டிப்பாக களைச்செடி தொல்லை வரும். அதை கட்டுப்படுத்த கண்டிப்பாக ஒரு ப்ரஷ் கட்டர் வேணும். அப்புறம் கல்கால் பந்தல், மரங்கள்னு தோட்டம் நிறைய நிறைய டிராக்டர் வச்சு உழுது விடுறதெல்லாம் சிரமமாக மாறும். கண்டிப்பாக சின்னதாக ஒரு டில்லர் மிஷினோ பவர் வீடர் மிஷினோ தேவைப்படும். எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு 1 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வச்சுக்கோங்க. இதை தவிர பெருசாக மிஷின் எதுவும் 1 ஏக்கர் வரைக்கும் உள்ள தோட்டத்துக்கு தேவைப்படாது. களைச்செடிகள் பிரச்சனை தான் முக்கிய பிரச்சனையாக இருக்கும். தோட்டத்தில் நம்ம செலவிடுற நேரத்தில் 60% களைச்செடிகள் கட்டுப்படுத்துறதுலே போயிடும். அதை தாண்டி ஒவ்வொரு செடிக்கும் ஒரு நோய் தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ இருக்கிற மிச்ச நேரத்தெல்லாம் களவாடிட்டு போயிடும். வெண்டையை வச்சா மொசைக் வைரஸ் வரும், கத்திரியை வச்சா சிற்றிலை நோய் வரும், மிளகாயை வச்சா இலை சுருட்டல் வரும். இப்படி ஹோட்டல் மெனு கார்டு மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. ஒவ்வொரு செடியாக ஆரம்பிக்க ஆரம்பிக்க எங்கடா இருந்து வர்றீங்க அப்படின்னு ஏகத்துக்கு கடுப்பை கிளப்புற சில நூறு பிரச்சனைகள் தோட்டத்தில் வந்து சேரும். மெது மெதுவாக பூச்சி விரட்டி நோய் மேலாண்மை பற்றிலாம் புரிதல் எடுத்து சமாளிக்கணும். களைச்செடிகளை கட்டுப்படுத்துறது, பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை சரி பண்ணுறதுன்னு இதுக்கே எல்லா நேரமே போயிடும். இதை தாண்டி மற்ற பராமரிப்புகளுக்கு நம்ம எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறோமோ அதுதான் நம்ம தோட்டத்தை ஒரு வெற்றிகரமான தோட்டமாக மாற்றும். சரி, தோட்டம் வாங்கியாச்சு, மரங்கள் செடி கொடிகள் எல்லாமே வச்சாச்சு, உழுது விட களை எடுக்கன்னு மிஷின் எல்லாமே வாங்கியாச்சு. அடுத்ததா இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கட்டம். நம்ம தோட்டத்தை பற்றின ஒரு புரிதலை எடுத்துக்கிற ஒரு கட்டம்.
ஒரு செடியை மரத்தை வைக்கிறோம், 7 கடல் 7 மலை தாண்டி உலகத்திலே சிறப்பான செறிவான உரம் கண்டுபிடிச்சி வச்சு விடுறோம். ஹார்லிக்ஸ் போனிட்டா மாதிரி மரத்துக்கு இருக்கிற அத்தனை வளர்ச்சி ஊக்கியும் கொடுக்குறோம். பூச்சி மேலாண்மை, நோய் மேலாண்மை எல்லாமே 100% சரியாக பண்ணுறோம். அப்படி செஞ்சிட்டா அந்த மரம் செழிப்பாக வளர்ந்து தாறுமாறாக விளைச்சல் கொடுத்துருமானா சந்தேகம்தான். காரணம், மரம் செடி கொடிகளோட வளர்ச்சிங்கிறது அது வளர்கிற மண்ணோட தன்மை, அந்த இடத்தோட இயற்கை சூழல், இந்த ரெண்டை பொறுத்து தான் அமையும். அதிகமாக உரம் கொடுக்கறதால மட்டும் மரங்கள் சிறப்பாக வந்துடும்னு இல்லை. நம்ம ஒவ்வொரு மரமும் செடியும் ஆரம்பிக்கும் போது தான் மெது மெதுவாக இந்த புரிதல் வரும். நம்ம கனவு தோட்டத்தில் எலுமிச்சை மாதுளை எல்லாமே அவ்வளோ சிறப்பாக வராது. ஆனால் மா பழம் எல்லாமே ஈஸியாக வரும். தக்காளி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக வரும். ஆனால் கத்திரியில் ஊர்பட்ட பிரச்சனை எல்லாமே வரும். இது என்னோட நிலத்தில் அங்கே இருக்கிற இயற்கை சூழலோட தன்மை. அதனால் ப்ரொசீஜர் டாக்குமெண்ட் மாதிரி இதெல்லாம் செஞ்சால் எல்லாமே விளைச்சலை அள்ளி கொடுத்துரும் அப்படின்லாம் இல்லை. அது ரசாயன விவசாயத்தில் அதுக்காக உருவாக்கப்பட்ட விதைகளில் மட்டுமே நடக்கும். இயற்கையாக நம்ம வீட்டு தோட்டம்னு போகும்போது அந்த நிலத்தோட தன்மை, சுற்றி இருக்க இயற்கை சூழலை பொறுத்து தான் ஒவ்வொரு செடி மரங்களோட வளர்ச்சியும் அமையும். பயிற்சி வகுப்பு போய் 10 விதமான பாத்திகள் எடுக்கிற முறை, 20 விதமான வளர்ச்சி ஊக்கி பூச்சி விரட்டி எல்லாம் கற்றுக்கிட்டால் மட்டும் போதுமானது இல்லை. கற்றுக்கணும். ஆனால் அதெல்லாம் தாண்டி நம்ம புரிதல் நமக்கே உரித்தான ஒரு ஸ்டைலில் கொண்டு போகணும். அதில் நம்ம நேரம், ஆர்வம், உழைப்பு எல்லாமே இருந்தால் தான் வெற்றிகரமான ஒரு தோட்டமாக அது மாறும். ஆசைகள், கனவுகள்னு ஒன்று இருக்கவே கூடாதுன்னு அழிக்கப்பட்ட இந்த உலகத்தில் இண்டிவிஜுவலிசம்னு தனக்குன்னு தனித்துவமே இல்லாத ஆட்டு மந்த கூட்டமாக உருவாக்கிட்டு இருக்க இந்த சமுதாயத்தில் தோட்டம் இயற்கைன்னு தேடுதலோடு இருக்க நம்ம எல்லாருமே பாக்கியவான்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் நான் பேசியிருக்க விஷயங்கள் எல்லாமே கனவு தோட்டம் திட்டமிடல்னு வீடியோ தொடரில் ஓரளவுக்கு நான் கவர் செஞ்ச விஷயங்கள் தான். நம்ம எல்லாருக்குமே மனசில் ஒரு ஓரத்தில் வீட்டு தோட்டங்கிற ஒரு விஷயம் எப்போவுமே ஒட்டிகிட்ருக்கோம். அதை செயல்படுத்துகிற ஒரு காலம் வரும்போது ஒரு புரிதல் இல்லாமல் ஆரம்பித்து தோத்துறக்கூடாதுங்கிறக்காக தொகுத்து ஒரு வீடியோவாக கொடுத்துருக்குறேன். இந்த புரிதலை வச்சுக்கிட்டு உங்கள் தோட்டத்தை ஆரம்பிங்க. அது நீங்கள் கனவு கண்ட ஒரு தோட்டமாக நிச்சயமாக உருவெடுக்கும். நன்றி.